ராவுத்தர், மரக்காயர், லப்பைன்னு பேர் வச்சுக்கிட்டு இருந்துட்டா மட்டும், புர்கா போட்டுக்கிட்டு இருந்துட்டா மட்டும் இஸ்லாமியர் இல்லை. இந்த ரகசியத்தை நீங்கள் புரிந்தவர்களாய் இருக்க வேண்டும். கணவன் மனைவி உறவை இப்படித்தான் ஏற்படுத்தியிருக்கிறான். ஒரு காலகட்டத்தில் மனித குலம் என்ன தவறு செய்தது என்றால், ஈசா நபி வருவதற்கு முன்னால் மனித குலம் சீர்கெட்டு வழிகட்டு போய்விட்டது. எந்த அளவுக்கு என்றால், மனைவியை போக பொருளாய், ஒரு வெறும் கமாடிட்டியாய், அமானுதமாய் இறைவன் அளித்திருக்கிறான் என்பதை மறந்துவிட்டு அடிமையாய் நடத்த முனைந்தார்கள் மனிதர்கள். அப்ப அதுக்கு ஒரு காரணம் சொன்னாங்க ஆண்கள். பெண்ணை பற்றி நான் கவலைப்பட வேண்டியதில்லை, பெண்ணை நான் பாதுகாக்க வேண்டியதில்லை, பெண்ணுக்கு நான் கவனம் செலுத்த வேண்டியதில்லை, பெண்ணுக்கு நான் உதவிகள் செய்ய வேண்டியதில்லை, பெண்ணின் உணர்வுகளை நான் மதிக்க வேண்டியதில்லை. ஏனென்றால் என்னிலே இருந்து படைக்கப்பட்டிருப்பது மட்டுமல்ல, என் உதவி இல்லாமல் அவளால் பிள்ளை பெற முடியாது, என் உதவி இல்லாமல் அவளால் எதுவும் செய்ய முடியாது. இப்படி பேசிக்கொண்டிருந்த மனித குலத்திற்கு ஒரு சாட்டை அடி கொடுக்க முடிவு செய்தவன் தான் இறைவன். முடிவு செய்த போதுதான் உலகத்தில் மிகப்பெரிய நபிகளில் ஒருவராய் ஈசா நபியை படைப்பது என்று முடிவெடுத்த போது, மீண்டும் சொல்லுகிறேன், ஈசா நபி அலைஹி வஸல்லம் அவர்களை படைப்பது என்று முடிவு செய்த போது அல்லாஹ் தஆலா அதுவரைக்கும் கணவனும் மனைவியும் சேர்ந்து சேர்ந்து பிள்ளைகளை பெற்றுக் கொண்டிருக்கிறார்களே, இப்ராஹிம் நபியிலே இருந்து, நூஹ் நபியிலே இருந்து, இஸ்மாயில் நபியிலே இருந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வரைக்கும் கணவனும் மனைவியும் சேர்ந்து சேர்ந்து பெற்று காட்டுகிறார்கள் அல்லவா? ஆனால் இடையிலே குறுக்கிட்டு ஈசா நபியின் படைப்பிலே மட்டும் ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி காட்டுகிறான் இறைவன். அல்லாஹ் தஆலா சுப்ஹானல்லாஹ் என்ன செய்கிறான்? ஆணுக்கு வலிமை அதிகமாகி, ஆணுக்கு அதிகாரம், ஆணுக்கு ஆணவம், ஆணுக்கு திமிர் தெனாவட்டல் அதிகமாகி பெண் மதிப்புக்குரியவர் அல்ல, போகப் பொருள் என்று நடத்தப்பட்ட சமூகத்திலே அல்லாஹ் தஆலா ஒரு பெரிய வித்தையை செய்து காட்டுகிறான், மாற்றத்தை செய்து காட்டுகிறான். ஈசா நபி அலைஹி வஸல்லத்தை எப்படி பிறப்பிக்கிறான்? மரியத்திடமிருந்து அவரை பிறப்பிக்கும் பொழுது ஆணின் சேர்க்கை இல்லாமலே பெற்று காட்டுகிறான். கவனியுங்கள், ஆணின் சேர்க்கையே இல்லை, நேரடியாக மரியத்திடமிருந்து ஈசா நபி அலைஹி வஸல்லம் படைத்து காட்டப்படுகிறார், புகழ்பெற்றவராக. என்ன காரணம்? இது ஆண் குலத்திற்கு ஒரு எச்சரிக்கை. அதற்கு பிறகு மனித குலம் மறுபடியும் சேர்ந்து சேர்ந்து பல்கி பெருகி வந்து கொண்டே இருக்கிறது. இப்பொழுது நான் விட்ட இடத்தில் தொடர்கிறேன். குடும்பத்தை இன்னாருக்கு பிறப்பது என்பதை இறைவன் எடுத்துக்கொள்கிறான். இன்னாருக்கு கணவனாவது மனைவியாவது என்பதை வழிகாட்டுதலின்படி, இறைவனின் வழிகாட்டுதலின்படி நாம் எடுத்துக்கொண்டால், அப்படி நிக்காஹ் முடிந்த பிறகு உங்கள் வாழ்க்கையிலே அன்புதான் இருக்க வேண்டும், ஆத்திரம் இருக்கக்கூடாது.
அதற்கான காரணமே இருக்கக்கூடாது. அது வராமல் எப்படி சார் இருக்கும்? நீங்கள் பாட்டுக்கு சொல்லிட்டு BAYAN பண்ணிட்டு போயிடுவீங்க. குடும்பத்தில் பிரச்சனைன்னு வராமல் இருக்குமா? கணவனை நம்பி தான் நாங்கள் உட்காந்துருக்குறோம், அவர் நம்பிக்கைக்குரியவராக இருக்க மாட்டேன்றாரு. மனைவி சரியாக தான் இருக்கிற மாதிரி தெரியுது, ஆனால் சிலுமிஷம் பண்ணுதே, அப்போ அவருக்கு கோபம் வருமே. அதெல்லாம் எப்படிங்க நீங்கள் சொல்லிட்டா நாங்கள் அன்பாகவே இருந்துட முடியுமா? வேறு வேலையை பாருங்கன்னு உங்களுக்கு தோணலாம். ஆனால் இந்த இடத்துல தான் கொஞ்சம் நிதானமாக சிந்திக்க வேண்டும். தப்பு நடக்கும் தான், கோபம் வரும் தான், ஆனால் ஏன் வருகுதுங்கிற காரணத்தை பார்த்தால் நிச்சயமாக அற்பமான காரணமாகத்தான் இருக்கும். தப்பு பெருசா இருக்கும், தப்புடைய காரணம் ரொம்ப லேசானதாகத்தான் இருக்கும். மறுபடியும் இதை புரிந்து கொள்வதற்காக அழுத்தமாக சொல்றேன், கவனிங்க. தப்புனுடைய விளைவு, ஒரு தவறு நேர்ந்துருச்சு குடும்பத்திலன்னு வச்சுக்கோங்க, அதனுடைய விளைவு பெருசா இருக்கும். அது ரொம்ப கோபத்தையோ பொறாமையையோ ஆத்திரத்தையோ அல்லது பிரிவையோ கூட ஏற்படுத்தக்கூடிய அளவுக்கு பெருசா இருக்கும். ஆனால் அதனுடைய அடிப்படை காரணம் எப்பொழுதும் அற்பமானதாகத்தான் இருக்கும். ஏன்னா படைப்பே அப்படித்தான் இருக்குது. பெரிய ஆலமரத்தை பாருங்கள், ஆலமரம் ரொம்ப பெருசு இல்லையா? ஆனால் அதனுடைய விதை உலகத்திலேயே சிறிய விதையில்தான் பெரிய ஆலமரம் வருகிறது. காரணம் அற்பமானதாய் இருக்கிறது, காரியம் பெரிதாய் இருக்கிறது. இது இறைவனின் படைப்பின் ஒரு ரகசியம். இப்போ கவனிங்க, முக்கியமான விஷயத்தை சொல்ல போறேன். காரியத்தை பார்த்து கோபப்படுகிறோம், காரியத்தை பார்த்து அவமானப்படுகிறோம், காரியத்தை பார்த்து ஆத்திரப்படுகிறோம், காரியத்தை பார்த்து குழப்பம் கொள்ளுகிறோம், காரியத்தை பார்த்து கொதிக்கிறோம். குடும்பத்தில் நிம்மதியும் மகிழ்ச்சியும் போய்விடுகிறது. காரியத்தை பார்ப்பதற்கு பதில் காரணத்தை பாருங்கள், அது நிச்சயம் அற்பமானதாய்த்தான் இருக்கும். இதுதான் மனோதத்துவம். இப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய வாழ்க்கையில ஒன்று நடக்கிறது. ஒரு மனைவி இடத்திலே இருந்துவிட்டு வரும்போது தேன் குடிக்கிற வழக்கத்தை அவர் வைத்திருக்கிறார். அந்த குறிப்பிட்ட மனைவியிடம் போய்விட்டு வரும் பொழுது, அவங்க வீட்டில இருந்து அடுத்த மனைவி வீட்டுக்கு வரும்போது தேன் குடித்து விட்டு வருவார். இப்போ இங்கே ரெண்டு மனைவிகள் ஒன்னா பேசிக்கிறாங்க இந்த கதையை. அது என்ன, உங்க வீட்டுக்கு வந்தாலும் சரி எங்க வீட்டுக்கு வந்தாலும் சரி, அங்கிட்டு போய் வந்தா மட்டும் அண்ணன் ரொம்ப சௌகரியமா ரொம்ப சந்தோஷமா ரொம்ப ஜாலியா தேன் குடிச்சிட்டு ரொம்ப சந்தோஷமா வர்றாரே, அவரை கொஞ்சம் விருப்பேத்தனா என்னன்னு இவங்க ரெண்டு பேரும் முடிவு பண்றாங்க.
காரணம் ரொம்ப விளையாட்டுத்தனமானது. அவர் தேன் குடிச்சிட்டு வந்தார். இது ஒரு தப்பா? ரசூலுல்லாஹ் தேன் குடிக்கக்கூடாதுன்னு எங்காவது சட்டம் இருக்கா? அவர் தேன் குடிச்சிட்டு வர்றாரு அந்த வீட்டிலேருந்து வரும்போது உடனே. இப்போ பாருங்க என்ன நடக்குது, இவங்க ரெண்டு பேரும் பேசி விட்டுக்கிட்டு உங்கள் வீட்டுக்கு வந்தாலும் சரி எங்கள் வீட்டுக்கு வந்தாலும் சரி நம்ம ஒரே மாதிரி அவர்கிட்ட நடந்துக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டு இப்போ ரசூலுல்லாஹ் தேன் குடிச்சிட்டு அந்த வீட்டிலேருந்து வந்தாலே தேன் குடிச்சிட்டு தான் வருவாருன்னு தெரியும் உங்களுக்கு. வந்த உடனே கிட்ட போன உடனே என்ன உங்கள் வாய் ஒரு மாதிரி நாறுதுன்னு இந்த மாதிரி தொடர்ந்து. சரின்னு இங்கிட்டு இருந்து அந்த வீட்டுக்கு போனால் இன்னொரு வீட்டுக்கு சொல்லி வச்ச மாதிரி அங்கேருந்து அங்கே போனால் என்ன வாய் ஒரு மாதிரி நாறுது, தேன் தானே குடிச்சிட்டு வந்தேன், அது எப்படி நாறும்னு. இப்போ நமக்கு இங்கே இருக்கிற புருஷமார்களாக இருந்தால் என்ன செய்வாங்க, தேனே நாறுதா ஓகே விட்டான்னா ஒன்று அப்படின்னு பிளார்னு காரியத்தை எடுத்து டீல் பண்ணுவாங்களே தவிர, ரசூலுல்லாஹ் என்ன வழிகாட்டினாங்க, ஓஹோ கதை இப்படி போகுதா, அங்கே இருந்து நான் மகிழ்ச்சி அடைந்து தேன் அருந்தி வருவது இவர்களுக்கு பொறாமையை உண்டாக்கி இருக்கிறது. இந்த பொறாமையை ஆஃப் பண்ணா காரியத்தை ஆஃப் பண்ணா சிக்கல் வரும், சண்டை வரும். காரணத்தையே ஆஃப் பண்ணிடுவோம். தேன் குடிக்கிறதையே விட்டுட்டாரு பாருங்க, தேன் குடிக்கிறதையே விட்டுட்டேன்னுட்டாரு, அது ஒன்றும் பெரிய நஷ்டம் இல்லையே. ஆனா இறைவன் எல்லாவற்றுக்கும் பெரியவன், மிகப்பெரியவன் அல்லவா, அல்லாஹ் அக்பர். அவன் என்ன பார்த்தான், யோ தூதுவரே, உனக்கு நான் ஆகும் என்று சொன்னதை மனைவிகளுக்காக விடுவதற்கு உனக்கு யாரா உரிமை கொடுத்தாங்க? உனக்கு யார் யார் உரிமை கொடுத்தாங்க? நல்லா இருக்குத கதை என்று வசனம் இறங்குகிறது. ஆகுமானது என்று நான் ஆக்கி வைத்ததை மனைவிகளுக்காக வேண்டாம் என்று சொல்ல நீ யார் என்று வசனம் இறங்குகிறது. பிரச்சனை தீர்ந்து போச்சு. புரியுதா இப்போ உங்களுக்கு? இப்போ இந்த விஷயத்தை சாதாரணமாக சொல்றீங்க, எவ்வளோ பயான்லாம் கேட்டிருப்பீங்க, படிச்சிருப்பீங்க. புதுசாக வந்த நான் இந்த அதிசயம் சொல்லி உங்களுக்கு விளக்க வேண்டியதில்லை. ஆனால் இதில் இருக்கிற மனோதத்துவத்தை பிரித்து பார்த்து சொல்லுவதற்காக சொல்கிறேன். ஒரு பிரச்சனை வந்து விட்டது, பொறாமை. அது வெளிப்படும் போது இவர் வாய் நாறுகிறது என்று பொய் சொல்லுகிறார்கள். பொய், பொறாமையும் பொய்யும் சேர்ந்தே வருவது. புரியுதுங்களா உங்களுக்கு? பொறாமை வந்தால் யாருக்கு பொறாமை வருகிறதோ அந்த மனத்திலே இருந்து சொல்லாமல் கொள்ளாமல் உண்மை வெளியேறிவிடும்.
பொறாமைப்பட்ட கணவனோ, பொறாமைப்பட்ட மனைவியோ, பொறாமைப்பட்ட அண்ணனோ, பொறாமைப்பட்ட தம்பியோ, பொறாமைப்பட்ட அம்மாவோ, பொறாமைப்பட்ட மாமியாரோ, பொறாமைப்பட்ட நாத்தனாரோ, பொறாமைப்பட்ட ஓரவத்தியோ உண்மை பேச மாட்டார்கள், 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 மாட்டார்கள் என்பதை சகலமானவர்களுக்கும் தெரிவிக்கப்படுகிறது. யார் உண்மை சொல்ல மாட்டார்கள்? மனிதர்கள் இயல்பாக உண்மைதான் சொல்லுவார்கள். மனிதன் பொய் சொல்ல தெரியாதவன், எழுதி வச்சுக்கங்க. பள்ளிக்கூடத்தில் படிக்கிற பிள்ளை கூட பொய் சொல்றான்னா பொறாமைப்பட்டால் தான் அவன் பொய் சொல்லுவான். பொறாமை வரும் பொழுது பொய் வந்து விடுகிறது. பொறாமை வந்தால் உண்மை போய்விடுகிறது. உண்மை வந்தால் பொறாமை போய்விடுகிறது. புரியுதா உங்களுக்கு? குடும்ப வாழ்க்கையில் அமைதியாக மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்றால் பொறாமைப்படலாமா, உண்மையாக இருக்கலாமா? இது ரெண்டும் ஒன்றுக்கொன்று மாறானது. கவனியுங்கள். யார் மேல பொறாமை வரும்? இப்ப கவனிங்க, பொறாமை யார் மேல வரும்? ஒரு டாடா, பிர்லா, டால்மியா, மஃபட்லால், கோயங்கா, சிங்கானியா, ஐஐசி, முத்தைய செட்டியார், ஸ்ரீராம் அப்படின்னு எவ்வளவோ ஏழைங்க இருக்கிறாங்க இந்தியாவில். உலக அளவுலையும் எவ்வளவோ ஏழைங்க இருக்கிறாங்க. அவங்க மேலெல்லாம் எப்போனா ஒரு பில்கேட்ஸ் மேலே பொறாமை வந்துதான் ஏர்வாடியில் யாருக்காவது பொறாமை வருது. யார் மேலே வருதுன்னா, உங்க அண்ணன் பொண்டாட்டி பத்தியா எவ்வளோ நகை போட்டுருக்கு, இந்த தம்பி பொண்டாட்டி பத்தியா மினுக்கு அது கண்ணேன்னு இருக்கிறவளுக்கே அவ்வளவு அடிக்க வாங்கி கொடுத்துருக்காங்களே, நான் இவ்வளவு சக்கட்டி வேன்னு இருக்கேன், எனக்கு என்ன வாங்கி கொடுக்குறீங்க? இங்கதான் பிரச்சனை வர்றது. புரியுதா உங்களுக்கு? பொறாமை யார் மேல வருது? அவங்களுக்கு முடியுது, எனக்கு முடியலன்னா தானே பொறாமை வருது. அவங்களுக்கு முடியறது அல்லாஹ்வால முடியுது, எனக்கும் அல்லாஹ்வால் முடியும் என்று நினைத்தால் பொறாமை சொந்த செலவில் செத்து போய்விடும். அது அவங்களால முடிஞ்சதுன்னு உங்களுக்கு யார் சொன்னாங்க? அவ சிகப்பா இருக்காளே, பொறாமை வருது. இப்போ பொய்யான வாழ்க்கை வந்து விடுகிறது. உண்மையா இல்லையா? உங்களுக்கு அவளை தான் பார்த்தாங்க, ஆனா அவளுக்கு உங்களை பிடிக்கல, அதனாலதான் என்ன கட்டி வச்சுட்டாங்க அப்படின்னு ரீல் சுத்துறது. இதெல்லாம் நடக்கவே இல்லை. இந்த ரீலெல்லாம் ஏன் வருதுன்னா பொறாமையினால் வருகிறது. பொறாமையும் பொய்யும் ஒரே தாய் வைத்து பிள்ளைகள். அப்ப பொறாமையை நீக்கிவிட்டால் தான் பொய்யை நீக்க முடியும். பொய்யை நீக்கினால் தான் குடும்பத்தில் சந்தோஷம் இருக்கும். எழுதி வச்சுக்கங்க.
எந்த குடும்பத்தில் பொய் இருக்கிறதோ, சின்ன அளவில் இருந்தாலும் சரி பெரிய அளவில் இருந்தாலும் சரி, அந்த வீட்டில் மகிழ்ச்சி இருக்காது, இருக்காது, இருக்காது. கணவனும் மனைவியும் உடலையே திறந்து கொண்டு வாழ்கிறீர்களே, உள்ளத்தை திறந்து வாழ வேண்டாமா? உடலை திறந்து வாழ்கிறீர்கள், உள்ளத்தை திறந்து வாழ வேண்டாமா?